World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்த பேச்சாளராக, வாழ்க்கையில் எப்பவுமே நம்ம ஒன்று மட்டும் ஃபாலோ பண்ணணும். ஒன்று, நம்மளை நம்புறவங்களுக்கு உண்மையாக இருக்கணும், நாம் நம்புறவங்க நமக்கு உண்மையாக இருக்கணுன்ற மாதிரி சொல்லுவோம். அந்த உண்மை அப்படின்றதுக்கு இன்னொரு மறுபெயர் வந்து சத்தியம் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. அந்த சத்தியத்தை நிரூபிக்கப்படுத்துவதற்காக சத்யா அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். திருமதி சத்யா அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அவர்கள் எடுத்துக்கொண்ட தலைப்பு அப்படின்னு பார்க்கும்போது சனி பகவான் 12 பாவங்களில் நின்றால் என்ன பலன்? ஏன்னா சத்தியத்தை நிரூபிக்கிறது சனி பகவான் தான். ஏன்னா நீதிமானாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஸோ வந்து அவங்களுடைய 12 பாவங்களுடைய பலன்களை சொல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். பஞ்சபூதங்களையும் நவகிரகங்களையும் வணங்கி நான் என்னுடைய பேச்சை ஆரம்பிக்கிறேன். என் குருநாதரை பற்றி நான் சொல்லிவிட்டு, அவரை பற்றி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் அவரை வணங்கினேன்னா அது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சொல்லுவாங்க இல்லையா, ஜோதிடன்றது கடல் மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கடலை நம்மளுக்கு எந்த அளவுக்கு சொல்லித்தர முடியுமோ அவரால் அந்த அளவுக்கு நம்மளுக்கு சொல்லித்தராரு. அதில் வந்து பெரிய விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த கடலில் மூழ்கணும். எல்லாரும் சொல்லுவாங்களே, கடல்லேருந்து மிதங்கி மேலே தான் வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கடலில் மூழ்கணும். மூழ்கினா தான் நம்ம சாரோடைய உள்ளே இருக்கக்கூடிய எல்லா அற்புதங்களும் நமக்கு கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் வந்து சத்யா குமரன், மதுராந்தகம், சாரோடைய முதுநிலை மாணவி. சார் கூட 1.5 வருஷமாக பயணம் பண்ணிகிட்ருக்கேன். நான் ஏதாவது பேசுகிறதுல கொஞ்சம் தவறு இருக்கலாம், மன்னிக்கலாம், நான் மன்னிச்சிடுங்க. நான் முதல்ல உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுறேன். ஃபஸ்ட்டு மேடை எனக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிடத்திலோடைய ஃபஸ்ட்டு மேடை இதுதான். எங்களுடைய மேம் இருக்காங்க பக்கத்தில், மஞ்சுளா மேடம். அவங்க ஃபஸ்ட்டு கிளாஸில் எனக்கு இன்ட்ரடக்ஷன் கொடுக்கும்போதே சொன்னாங்க, உங்களுக்கு என்ன வருமோ அதை பேசுங்க, நம்ம தான் பார்த்துக்கலாம், நம்ம தான், அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம் அப்படின்னு ஒரு என்கரேஜ் பண்ணாங்க. ஃபஸ்ட் டைம் அவங்க சொன்னது எனக்கு கொஞ்சம் ஒரு தைரியமாக இருந்துச்சு. எதுவாக இருந்தாலும் நம்ம அமைக்கிறது தான் எல்லாமே, நம்மளை தாண்டி ஒன்றும் கிடையாது. நம்ம யோசிக்கிற விஷயங்கள், நம்மளை சுற்றி நடக்கிற விஷயங்கள், இது மட்டும்தான் நம்மளை சுற்றி இருக்க எல்லாமே தான் ஜோதிடம். அதனால் நம்ம எடுக்கிற எல்லா விஷயங்களும் தைரியமாக ஃபேஸ் பண்ணுங்கள், தைரியமாக வெளியில் வாங்க. நான் சொல்லும் போது கொஞ்சம் பயந்தேன், இந்த சமூகத்தில் எப்படி நம்ம ஜோதிடர் இருக்கிறது அப்படின்னு. சொல்லப்போனால் என் குடும்பத்தில் யாருக்குமே நான் ஜோதிடர் ஆகிறது தெரியாது. என் அம்மா அப்பா, என் பிள்ளைங்க, என் கணவருக்கு மட்டும்தான் தெரியும். இது நான் படிச்சுட்டு அதில் வெற்றி, அதை சொல்லுவாங்க இல்லைங்களா, வெற்றி பெற்றதுக்கப்புறம் முகத்தை காமிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, வெற்றி பெற்றதுக்கப்புறம் நம்மளுடைய முகத்தை காமிச்சிக்கலாம் அப்படின்னு சைலண்ட்டாக இருக்கேன். அதை மாதிரி இந்த கடலில் மூழ்குங்க அப்படின்னு சொல்லுவேன். நான் சாரோடைய கடலில் மூழ்கிட்டு தான் இருக்கேன். உள்ள சிற்பிகள், முத்துக்கள் எல்லாத்தையும் பார்த்து தேடி எடுத்துக்கிட்டு வரணும். சார்கிட்ட நிறைய விஷயங்களை நான் கற்றுக்கணும். நிறைய விஷயங்களை அவர் நமக்கு கொடுத்துட்டு இருக்காரு. நான் முதல்ல உங்களுக்கு டிப்ஸு கொடுக்குற மாதிரி இல்லை, ஏன்னா நான் ஒரு மாணவி தான். டிப்ஸு கொடுக்குற அளவுக்கு நான் இன்னும் வளரலை. இது வரைக்கும் நீ என்ன படிச்சுட்டு இருந்தால் கேட்பாங்க. நான் படித்தது வரைக்கும் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு வந்திருக்கேன். அப்படி சொல்லுவாங்க இல்லையா, கல்லை சிற்பமாகிறது யாருன்னு கேட்டால் சிற்பின்னு சொல்லுவாங்க.
மணலெல்லாம் வந்து மண்பானமாக ஆகிறது யாருன்னு கேட்டால் குயவர்கள் சொல்லுவாங்க. அது மாதிரி கற்பனை, நமக்கு எவ்வளோ கற்பனைகள் வருதோ அதை தான் ஒரு ஓவியமாக ஒரு ஓவியரால் கொண்டு வர முடியும். அப்படி பார்த்தீங்கன்னா அவர் மனசில், எங்கள் ஐயா மனசில் எந்த அளவுக்கு ஜோதிடன்றது ஒரு ஆழ் மனதில் இருந்துச்சுன்னா எல்லாருக்குமே ஜோதிடம் போய் சேரணுன்ற ஒரு விஷயத்த இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கான்ற பெரிய விஷயம். அவருக்குள்ள இருக்க அந்த ஜோதிடம், அந்த ஜோதிடன்றது எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். எல்லாராலையும் முடியுமா? எனக்கே செல்ஃபிஷ் தான், நானே ஒரு செல்ஃபிஷ் தான். என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், என் கணவர் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படி தான் நினைப்போம். ஆனால் நம்ம ஐயா அப்படி கிடையாது. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கின்ற தாரக மந்திரத்தின் மூலம் அவருடைய சேவையை சிறப்பாக அந்த பணியை செஞ்சுட்டு வராரு. எல்லாருக்குமே ஜோதிடம் அப்படின்றத முடிக்காம ஒரு பட்டத்தையும் கொடுத்து ஒரு அங்கீகாரத்தையும் கொடுத்து இந்த அளவுக்கு என்னை இங்கே கொண்டு வந்திருக்காரு. ஃபஸ்ட்டு நான் ஜோதிடம் படிக்கணுன்ற போது கொஞ்சம் யோசித்தேன், நம்ம படிக்கலாமா, இந்த ஃபீல்டுக்குள்ளே வரலாமா அப்படின்னு யோசித்தேன். நான் சார்கிட்ட சேர்றதுக்கு முன்னாடி எனக்கு கோதையம்மா, சிவப்பு கோதையம்மா கொஞ்சம் எழுந்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அவங்கக்கிட்ட தான் நான் சொல்யூஷன் கேட்டேன் ஃபஸ்ட்டு. எல்லாத்துக்கும் மேலே இறைவன் ஒருத்தர் இருக்காருங்க, அவர் இல்லைன்னா நம்ம கிடையாது. அவரு தான் வழி நடத்துறாரு, சரிங்களா? இங்கே இருக்க எல்லாருக்கும் நான் சொல்கிறேன், ஒரு இல்யூஷன் பவர் உங்களுக்குள்ளே இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தில் அந்த உணர்வீங்க, அது நான் சொன்னால் உங்களுக்கு புரியாது, உணரும் போது தெரியும். அப்படி இருக்கும்போது ஒரு விரக்தி வந்துடுச்சு ஒரு ஸ்டேஜில் எனக்கு. என்னடா வாழ்க்கை இது, குடும்பம் குழந்தை, இதை தாண்டி நம்ம என்ன பண்ண போகிறோம்? வீட்டில் எல்லா வீட்லையும் பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அந்த பிரச்சனைகள் எப்படி வருது, எதனால் நான் இப்படி இருக்கேன்றதை கற்றுக்கிறதுக்கோசம் தான் ஜோதிடத்துக்குள்ளத்தே வந்தேன். அப்போ அம்மா கிட்ட கேட்கும்போது சிவப்பு குழந்தை அம்மா என்ன சொன்னாங்க, எனக்கு அந்த அவங்களுடைய அட்ரஸ் கொடுத்தவர் யாருன்னு கேளுங்க, சிவன் குருக்கள், சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய குருக்கள், அவரு தான் இவங்களுடைய நம்பரை கொடுத்து உனக்கு என்ன வேணுமோ அவங்கள கேளுமா அப்படின்னு சொன்னாங்க. பாருங்க அந்த கனெக்டிவிட்டி எப்படி போகுது. இதுக்கு முன்னாடி இன்னொரு சூட்சமும் இருக்குது. திருவண்ணாமலை கிரிவலம் போகும்போது ஒன்றே ஒன்று அவரை கேட்டேன் நான், உங்ககிட்ட என்ன பவர் இருக்குது, எதுக்கு உங்ககிட்ட இவ்வளோ பேர் சுற்றுறாங்க, ஏன்னா ஏதாவது ஒரு இல்யூஷன் பவர் இருந்தால் என்கிட்ட காமி அப்படின்னு அவர்கிட்ட நான் கேட்டேன். அவர் மறுநாளே, என் கணவர் தினமும் பிள்ளைங்களை ஸ்கூலில் விட்டுட்டு கோயிலுக்கு தான் போவார். சிவன் கோயிலுக்கு போகும்போது தற்செயலாக அவர் கேட்டிருக்காரு, இந்த மாதிரி எங்கள் ஒய்ஃப் வந்து படிக்கணும் ஜோதிடம் ஆர்வமாக இருக்காங்க, படிக்க முடியுமா அப்படின்னதுக்கு அந்த குருக்கள் வந்து அம்மாவுடைய நம்பர் கொடுத்துருக்காரு. அப்போ பார்த்துங்க எவ்வளோ அவர் என்ன சொல்கிறாரு சிவன், என்ன நான் இருக்கா இல்லையா நீ பார்க்கறத என்னை சோதிக்கிறியா அப்படின்னு என்னை கேட்குறாராம். நீ வேணா பாரு, இதுக்குள்ளே வந்து பாருன்னு என்னை கூப்பிட்ற. அப்போ சிவனுடைய பக்தர்கள் இருந்தால் உங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடத்தை உங்களை அனுபவிச்சிருப்பாரு, சோதிச்சிருப்பாரு. நீங்கள் அப்போ அதை உணர்ந்தீங்கன்னா தெரியும். அப்போ அவங்க கிட்ட நான் கேட்ட கேள்விக்கு அவங்க ஒரே ஒரு பதில் சொன்னாங்க. எங்கே இருக்காங்க அவங்க? சென்னையில் இருக்காங்க. நம்ம ஐயா பள்ளிப்பாளையத்தில் இருக்காங்க. ஐயாவுடைய நம்பரை கொடுத்து நான், அவங்க 20 வருஷம் அனுபவம் வாய்ந்தவர்கள் ஜோதிடத்தில். அவங்க சொல்லக்கூடிய ஒரே விஷயம், நீ ஜோதிடம் படிக்கணுமா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம்மா அப்படின்னு ஐயாவுடைய நம்பரை கொடுத்து ஒரு பிரபலம், ஒரு விஷயத்தில் நம்ம பிரபலம் ஆயிட்டோம்னா, ஒரு தொழிலில் துறையில் நம்ம பிரபலமாக இருக்கோம்னா நம்ம தான் நம்ம பெஸ்ட்டுன்னு ப்ரூவ் பண்ணுவோம், சரிங்களா? அவங்க ஜோதிடத்தை பிரபலமானவர், 20 வருஷம் அந்த ஜோதிட ஃபீல்டில் இருக்கவங்க, அனுபவங்கள் அதிகம். ஐயாவுடைய அனுபவங்களும் அவங்களுடைய வயதும் ஒன்றுன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி அனுபவங்கள் அவங்க இவருடைய நம்பரை கொடுத்து உனக்கு நேர்மையான கல்வியும் பாரம்பரியமான கல்வியும் உனக்கு என்ன விஷயங்கள் தெரியுமோ அதை ப்ராப்பராக ஐயா சொல்லி தருவார் அப்படின்னு யாரால சொல்ல முடியும்?
அதுக்கு பெரிய பாராட்டுகள் சொல்லணும். அவங்க நான் ஐயாவுடைய நம்பரை கொடுத்து அவரால் மட்டும்தான் நீ ஆசைப்பட்டதை கொண்டுட்டு போக முடியும், நீ யாருன்றதை அவரால் மட்டும்தான் செய்ய முடியுன்றதை சொன்னேன். அவங்களுக்கு தேங்க்யூம்மா. அப்புறம் ஐயாவுக்கு நான் ஃபோன் பண்ணேன், சார் இந்த மாதிரி நான் ஜோதிடத்துக்குள்ளே வர முடியுமா அப்படின்னு. சார் கேட்டார், என்னம்மா படிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டார். எம்காம் முடிச்சேன். அதெல்லாம் விடுமா, ஜோதிடத்தை பற்றி என்னம்மா படிச்ச அப்படின்னு. சார் ஜீரோ சார் நான் அப்படின்னு. ரொம்ப சந்தோஷமா எனக்குன்னாரு. பெரிய விஷயம் இல்லைங்களா? ஜீரோ அப்படின்னா ஒரு மணலாக இருக்கக்கூடியவங்களை சிற்பமாக ஆக்குறது யாரு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அவரு எனக்கு மணலாக நீங்கள் கிடைச்சா போதும், நான் உருவம் வடிவம் கொடுத்துட்றேன் உங்களுக்கு அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா? அதுதான் பெரிய விஷயம். இப்போ வரைக்கும் நான் யாருன்றது கேள்விக்கு பதில் தெரியாமல் இருந்தது. இப்போ எனக்கு எல்லாம் தெரியும். அடப்போடா இதான் வாழ்க்கை, கண்ணம் இப்படி இருக்குது. இப்போ நம்ம நல்லா இருக்கும்போது என்ன சொல்லுவோம், எனக்கு சுக்கிர தசை இருக்குது, வந்து குரு தசை இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் கெட்டது நடக்கும்போது நம்ம யாராவது பகிர்ந்துக்குவோமா? சொல்லவே மாட்டோம். எனக்கு சனி தசைங்க, எனக்கு சனி தசைங்க. அப்போ நல்லது கொடுக்கும்போது இனிப்புன்னு ஒன்று இருக்கும்போது கசப்புன்னு ஒன்று இருக்க தானே செய்யும். அப்போ நினச்சிக்கிட்டேன், அப்போ சிவன் என்ன கனெக்டிவிட்டி நமக்கு கொடுக்குற அப்படின்னும் போது நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும், நன்மையும் இருக்கும், தீமையாக இருக்கும். அதை நீ பாகுபடுத்தி வாழ்கிறது தான் வாழ. அப்படியாப்பட்ட ராமனுக்கே நான் பிரச்சனையை கொடுத்தேன், நீலாம் ஏமாத்திரம். கரெக்டு தானே அவர் என்ன கேட்குறது? நான்லாம் ஏமாத்திரம் அவர் முன்னாடி, நான்லாம் ஒரு சின்ன தூசு தானே. அப்போ நீ அவர் எனக்கு வழிகாட்டின குரு தான் என்னுடைய மணிகண்டராஜ் ஐயா அவர்கள். அப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தாய்மை குணத்தோட நம்ம இப்போ பாருங்க, என்னை உட்கார வச்சிருக்காரு. அவர் எவ்வளோ நாள் நில்லுலாம் கிளாஸ் எடுத்திருக்காரு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு நாளுமே நிற்பார் சார், அவர் கால் கடைக்க நிற்பார். என்னடா நம்மளாம் ஆன்லைன் கிளாஸில் இருப்போம், டீ குடிச்சிட்டு வருவோம், படுத்துட்டு பார்ப்போம், உக்காந்துட்டு பார்ப்போம், எல்லாம் செய்வோம். ஆனால் ஒரு மனுஷனா ஒரு மனுஷனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு நாள் முழுக்க அவரை நின்று நான் பார்த்துருக்கேன். அந்த அளவுக்குலாம் நம்மளுக்கு ஜோதிடம் கற்பிக்க கொடுத்து சொல்லி கொடுத்துருக்காரு. அது மூலம் நான் அவர்கிட்ட படிக்கிறதுல எனக்கு ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். நான் இப்போ இந்த மேடையை கூட எதுக்கு நான் பேசுறதுக்கு என்னன்னா, எங்கள் ஐயா பற்றி சொல்லணும். இப்போ ஒரு துர்கை அம்மா அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு வியூ ஞாபகம் வச்சுக்கோங்க. துர்கைக்கு எத்தனை கை இருக்கும் யாராவது சொல்ல முடியுங்களா? 8 இல்லைம்மா? 8 கை இருக்கும். அவர் துர்கையா ஒரு வடிவமாக வச்சுக்கோங்க. அவர் பின்னாடி இருக்க கைகள்லாம் பாருங்க, Manjula ma'am, Subha ma'am, Nithya ma'am, அந்த அருண் சார் கைகள். அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு குரு, இப்போ நீங்கள் நிறைய ஆன்லைன் டிவி, நான் டிவி மூலம்லாம் பார்த்துருப்பீங்க, நிறைய ஜோதிடர்கள்லாம் இருப்பாங்க. அவங்க மட்டுமே தான் இருப்பாங்க, சாராக இருப்பாங்க, மற்றவங்க யாரெல்லாம் சொல்லித்தர மாட்டாங்க. ஆனால் இவர்கிட்ட படித்த மாணவர்களையே குருவாக நம்மளுக்கு அறிமுகப்படுத்துறது, அது யாரால பண்ண முடியும்? பாராட்டு சொல்லணும் இல்லையா? எங்கள் மஞ்சுளா மாமா இருக்கட்டும், சுபா மாமா இருக்கட்டும், அருண் சாராக இருக்கட்டும். அருண் சார்லாம் பெரிய கதை, அதெல்லாம் வேண்டாம், பாவம் அவர் விட்டுடுங்க. ஏன்னா என்ன மாதிரி அவரும் விரக்தியில் ஜோதிடத்துக்குள்ளே வந்தவர் தான். இல்லைங்க சார், கரெக்டுங்களா சார்? கரெக்டு. பார்த்தீங்களா? ஏன்னா விரக்தியில் வந்தவர் தான், அதனால் அவரை விட்டுருவோம். எது அதுதான் சொல்கிறேன், நன்மையும் இருக்கும் தீன்மையும் இருக்கும். நன்மை ஏற்றுக்கிறோம் இல்லையா? சாக்லேட் கொடுத்தா வாங்கி சாப்பிட்றோம். அப்போ கசப்பு ஏன் வேணான்னு சொல்லுவோம், அதையும் சாப்பிடுவோமே. அப்புறம் என்ன பண்ண முடியும்? உடம்புன்றது எல்லாத்தையும் அறுசுவையும் இனிக்கத்தான் தான் உடம்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த ஜோதிட துறையில் எங்கள் ஐயா மூலம்தான். அம்மா செல்வி அம்மா ஏந்திரிங்க, கோதையம்மா நீங்களும் எந்திரிங்க, எல்லாம் உங்களுக்கு ஒரு கைத்தட்டுகள் கொடுத்துருங்க.
என்ன அப்படி சொல்கிறேன்னா, ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் இவங்க எனக்கு. ஏன்னு கேளுங்க, இந்த வயசில் படித்து யாராலையும் அங்கீகாரம் கொடுக்க முடியாது இல்லையா? நம்ம ஐயா கொடுத்தாரு, MA பட்டம் கொடுத்தாரு. பார்த்துக்கோங்க, இவ்வளோ பெரிய விஷயம். இந்த வயசில் அவங்க MA பட்டம் வாங்கும்போது நம்மளாம் ஏமாத்திரோம் நான் நினைப்பேன். எவ்வளோ பெரிய வயசில் இந்த வயசில் ஐயா கிட்ட கடுத்து ஒரு அங்கீகாரம், ஒரு பட்டம் அவங்களுக்கு கிடச்சிருக்குன்னா அது சாரால் மட்டும்தான் முடியும். அவருக்கு நான் நன்றி சொல்ல வார்த்தையெல்லாம் கிடையாது, அது வார்த்தையெல்லாம் நிறைய போயிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை உருவாக்கிற முத்துப்பாண்டி அண்ணா, நன்மை, நன்றி அண்ணா, நன்றி அண்ணா. அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நம்ம பேசுகிற ஒரு விஷயம், கொரோனாக்கு முதல்ல நன்றி சொல்லுங்க. ஏன் சொல்லுங்க? ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு சொல்லிடுவோம். வீட்டில் பார்த்தா ஹஸ்பண்ட் பொண்டாட்டி தான் வேலை செய்வார், ஆனால் ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஓன் போட்டிருக்காங்களே. வீட்டில் பாதி வேலை பொண்டாட்டிக்கும் செய்வார், பாதி வேலை நான் பார்த்துருக்கேன். எங்கள் வீட்டுக்காரெல்லாம் செய்யலைங்க, நான் ஒத்துக்கிறேன். எங்கள் வீட்டுக்கார் ஒர்க் ஃப்ரம் ஹோமில், அவர் any time work from home தான், ஆனால் செய்ய மாட்டார். ஆனால் நிறைய பேர் பார்த்துருக்கேன் நான். ஒர்க் ஃப்ரம் எங்க என்ன ஒர்க் பண்ணுறீங்க? கொரோனான்றது பெஸ்ட்டுங்க எனக்கு தெரிஞ்சது. இப்போ நான் ஜோதிடம் கற்றுக்குறோம் இல்லையா, சார் பள்ளிப்பாளையத்தில் இருக்காரு, நான் மதுராந்தகத்தில் இருக்கேன், எப்படிங்க ஒரு 600 கிலோமீட்டர் தள்ளி போய் என்னால் படிக்க முடியுமா? இந்த மாதிரி குரு எனக்கு கிடைப்பாருங்களா? நான் தினமும் ஒரு மூஞ்ச பார்க்க முடியுமா? இன்றைக்கி அந்த ஆன்லைன்ன்றது எப்படி வந்துச்சு? ராகுடைய கேரக்டர் அதில் அடங்கியிருக்கு அப்படின்னு சார் சொல்லியிருக்காங்க. அந்த ராகுன்றதான் நம்மளை கொண்டு வந்து விடும். அப்போ 9 நவகிரகங்களும் யாருன்னா நம்ம தான், வேறு யாருமே கிடையாது. சூரியன்னா அம்மா அப்பா, சந்திரன்னா அம்மா, அப்போ எல்லா 9 கோள்களுமே நம்ம தாங்க, வேறு யாருமே கிடையாது. நம்மளா செயல்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அந்த கடவுள் படைத்த ஒரு விஷயத்தில் 9 கோள்களை நம்ம செயல்படுத்துகிறோம். அப்போ பஞ்சபூதங்கள் அது இல்லாமல் நம்ம வாழ முடியுமா? காற்று, நிலம், நெருப்பு, ஆகாயம் இதெல்லாம் வச்சு தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இதெல்லாம் விட நம்ம ஒரு நல்ல காரியம் பண்ணணும், ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? யாராவது சொல்ல முடியுங்களா? ஒரு வீட்டில் நல்ல காரியம் பண்ணணும், இதை பண்ண நல்ல காரியம் சிறப்பாக முடியும். யாராவது ஒருத்தர் என்ன பண்ணணும்? குலதெய்வத்தை கும்பிடணும்லம்மா. குலதெய்வத்தை கும்பிடலாம். இப்போ கொரோனாக்கு அப்புறம் ஆன்மீகம் முத்திடுச்சுமா. நான் சொல்கிறேன்னா அண்ணாமலையார் கோயிலுக்கு ஃப்ரீயாக நேராக போய் தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்கேன். இப்போ போங்களேன், 6 மணி நேரம் உள்ளே உன்னை விட மாட்டேன், எட்டப்போ அப்படின்னுவாரு. நான் போனோம்னா இங்கே திருவண்ணாமலையிலும் சரி திருப்பதியிலையும் சரி கூட்டம் ஆன்மீகம் அதிகமாகிடுச்சு. கொரோனாக்கு அப்புறம் தான் ஆன்மீகம் மக்கள்கிட்ட அதிகமாக இருக்குது. அதன் மூலம் தான் ஜோதிடமே வளர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஜோதிடர்கள் ஆன்மீகம் இது இல்லாமல் பயணமே கிடையாது. இவங்க 2 பேரை வச்சு தான் இந்த உலகம் இயங்கிட்டு இருக்குன்னு நான் வேணால் சொல்லலாம். அது மாதிரி ஜோதிடத்திற்கு உருவாக்கி யார் எங்கள் குருக்கு நான் மறுபடியும் மறுபடியும் நன்றி சொல்லிக்கிறேன். குலதெய்வம்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அப்போ குலதெய்வன்றது யார்? எல்லாருக்குமே தெய்வத்தை வந்து நேரில் பார்த்து, யாராவது தெய்வத்தை நேரில் பார்த்துருக்கீங்களா? எனக்கு தெரியல, நான் பார்த்தது இல்லைங்க. நீங்கள் யாராவது பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா சார்? சொல்லுங்கள் sir. Super sir, super sir. அப்போ தெய்வன்றது யார்? எல்லார் வீட்டுக்கும் தெய்வம் போகுமா? போக முடியாது. அதற்கு தான் அம்மா கொடுத்தாரு, அதுக்கப்புறம் தான் அப்பா கொடுத்தாரு. அப்போது நம்மளுடைய தெய்வமாக பார்க்குறது நம்ம குலதெய்வம் அம்மா. அம்மா எங்கள் சாருக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அம்மா, மனைவி, மகள் 3 பேரோடைய ஆசீர்வாதம் இல்லாமல் அவங்களுடைய என்ன சொல்கிறது, அவங்க ஊக்குவிக்காமல் அவர் இவ்வளோ தூரம் பண்ணிருக்காரு. அவரோட வெற்றிக்கு காரணம் கூட சொல்லலாமா சார்? கண்டிப்பாக. இல்லை சார், பெண்கள்ன்றதுனால எதுவும் சொல்ல மாட்டீங்களா?
அவருடைய வெற்றிக்கு காரணம் 3 பெண்கள் இருக்காங்க, இப்போவும் இருந்துட்டு இருக்காங்க. சொல்லுங்க சார்.
பெண்களுக்கு மேடை கொடுத்துட்டு நான் சொல்ல மாட்டேன்னு சொன்னால் எப்படி?
அதான் சார். இல்லை இன்னும் உங்கள் வாயால் சொன்னால் கொஞ்சம் நல்லா இருக்கும் இல்லைங்களா சார்? அப்போது வெற்றிக்கு எல்லாம் காரணம் 3 பேர். இப்போ நான் வந்து உட்காந்துட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், என்னுடைய அம்மா அப்பா, என்னுடைய கணவர், பாவம் அவர் வேறு இல்லை, எல்லாருக்கும் வந்து கணவர், அதுக்கப்புறம் பிள்ளைகள், இவங்களுடைய ஆதரவு இல்லாமல் நம்ம வெளியில் வர முடியாது இல்லையா? இப்போ இவ்வளோ பேர், ஒரு 100 பேர் வந்திருப்பீங்க, வீட்டில் சொல்லிட்டு தான் வந்திருப்போம் இல்லையா, இங்கே ஜோதிடர் குழுக்கு போகிறேன். அப்போ எல்லாம் தட்டி கொடுத்து தான் அனுப்பியிருப்பாங்க. அப்போ யாராவது ஒருத்தர் என்கரேஜ் பண்ணணும். நம்மளை ஒரு நல்ல ஒரு விழா கொண்டாடணும், ஒரு ஃபங்க்ஷன் கொண்டாடணும், குலதெய்வத்தை நம்ம எல்லாம் அதோட பர்மிஷன் கேட்குறோன்ற மாதிரி நம்ம ஒரு இடத்துக்கு வரணும்னா நம்ம குடும்பத்தில் இருக்கவங்களுடைய அம்மா அப்பா இருக்கட்டும், கணவராக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், அவங்களுடைய பர்மிஷன் கேட்டுட்டு தான் நம்ம வெளியில் வருவோம். அப்படி ஒரு குலதெய்வமாக தான் நம்மளோட குடும்பங்கள் எல்லாரும் அவங்க குடும்பங்களை பாருங்கன்னு சொல்கிறேன். புரியுதுங்களா உங்களுக்கு? குலதெய்வன்றது நம்ம எங்கேயோ போய் சாமி கும்பிடல, நம்மளுடைய குடும்பங்கள் ஒன்றா சேர்ந்தாலே அது குலதெய்வோடைய அருள் தான். குலதெய்வம் நம்ம ஆசீர்வாதம் பண்ண, நம்ம எல்லாம் ஒன்றா இருந்தாலே குலதெய்வ அருள் இருக்குன்னு தானே அர்த்தம். ஒருத்தர் ஃபாரின்ல இருப்பாங்க, ஒருத்தர் வெளியே. எங்கள் ஐயா அதான் அடிக்கடி சொல்லுவார், கொடுப்பினை இருக்கணும் எல்லாரும் ஒன்று சேர்ந்துருக்கிறதுக்கு. மகனாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் அம்மா அப்பா இருந்தாலும் கொடுப்பினை இருக்குன்னா 4 பேர் ஒன்றா இருக்கணும். குடும்பத்தில் எல்லாரும் ஒன்றா இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய குலதெய்வ அருள் கிடைக்குது அப்படின்னு சொல்லுவார். எங்கள் வீட்டுக்காரர் நினச்சிப்பாரு, இப்போ வரலை, எனக்கு மட்டும் உகர தெய்வமாக கொடுத்துட்டாங்க மனைவி வடிவில் அப்படின்னு நினச்சிப்பாரு. பரவாயில்ல, அவர் வரல பரவாயில்ல. அதனால் கொஞ்சம் கோவமாக தான் இருப்பேன் நான். அவர் என்ன, நான் என்ன தெரியுமா சொல்லுவேன், ஏங்க என்னுடைய நான் ஒன்றுமே சொல்ல மாட்டேன், உங்களுடைய கர்மா நான் வந்திருக்கேன், அப்போ நீ ரொம்ப நல்ல கர்மா பண்ணியிருக்கியோ, அதனால தான் வாயிலா பூச்சி உங்களுக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லுவேன். அதை மாதிரி தான் இதுக்கும் மேலே இது எல்லாத்தையும் உருவாக்கக்கூடியது, இது எல்லாமே ஒரு ரன் ஷேப்பில் பண்ணது அப்படின்னு பார்த்தா பிரபஞ்சமாக எங்கள் ஐயா இருக்கார். ஐயா பிரபஞ்சமாக சொல்லியிருக்கேன் ஐயா, எங்கள் ஐயா வந்து பிரபஞ்சம் சொல்லுங்க சொல்லுங்க, காசா பணமா சொல்லுங்க அப்படின்றாரு. அப்படி நான் இது வந்து நானாக மீன் பண்ணது எல்லாத்தையும் நான் என்னுடைய கற்பனை உலகம். நம்ம நவகிரகங்கள் ஐயா சொல்லுவார், எல்லா முதல்ல உன்னை நீ ஆராய்ந்து பாரு, நீ யாருன்னு முதல்ல ப்ரூவ் பண்ணு அப்படின்னு சொல்லுவார். ஒவ்வொரு தடவையும் நான் இது வரைக்கும் யார் ஜாதகமும் வந்து பார்க்கல, பார்க்கலாம், பார்க்கும்போது பார்க்கலாம். முதல்ல நம்மளை நம்ம பார்த்துக்கணுன்றதுனால என்னுடைய ஜாதகத்தை புரட்டி பார்க்க செமையாக வேலை செய்யுதுங்க. இப்போதான் தெரியுது ஏன்டா நம்ம இப்போ பிறந்தோம், ஏன்டா இவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே சம்மந்தப்பட்டிருக்காங்க. ராகு கேதுன்னு ஒருத்தர் விடலை. ஒவ்வொரு சந்தர்ப்பத்தை ஒவ்வொன்றும் நம்ம ஆட் பண்ணி பாருங்களேன், எல்லா கிரகங்களும் நமக்குள்ளே வேலை செஞ்சுருக்கோம். அப்புறம் தான் ஐயோ நவகிரகத்தை இப்போ கோயிலில் சுற்றுறதோட நவகிரகத்தை அதிகமாக சுற்றணும் போல இருக்குது, நம்ம அதை மாதிரி இருக்குது நிலமை. அது மாதிரி கோயிலை நிறைய சுற்றுங்க, நான் வேண்டான்னு சொல்லலை. 365 நாள் கோயிலை சுற்றுங்கன்ற நான். அதுதான் இப்போ சொல்லுவாங்க இல்லையா, அமாவாசை பௌர்ணமிலாம் போய் கோயிலை சுற்றுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க இது நானாக தான் சொல்கிறேன், நீங்கள் வேறு யூடியூப்லலாம் போட்டு விட்டுட்டு இந்த பொண்ணு பாருங்க 365 நாள் கோயிலை சுற்ற சொல்லுது, அமாவாசைக்கு வேணா பௌர்ணமிக்கு வேணாம் சொல்லாதீங்க. ஏன் அப்படி அமாவாசைக்கு பௌர்ணமிக்கு சொன்னாங்க அப்படின்னா, மற்ற நாளில் போக முடியல, ஒரு கட்டாயத்தின் அடிப்படையில் இதுலையாவது போவாங்கன்றதுனால சொல்லியிருங்க. மற்ற நாளில் போய் பார்த்தீங்கன்னா சாமி நம்மளை பார்ப்பாரு, அமாவாசை பௌர்ணமியில் பார்த்தீங்கன்னா நம்ம மட்டும் தான் சாமியை பார்க்க முடியும், அதனால சொல்லிட்டு இருக்கேன். அதே மாதிரி எங்கள் சார் சொல்லுவார், உடல் ஊனமுற்றவர்கள்லாம் உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லுவார். எல்லாருக்கும் எல்லா நாளையும் உதவி செய்யுங்க. இப்போ நம்மளுக்கும் பசிக்கும், ஒரு யூடியூப் சேனலில் போட்டு எனக்கும் பசிக்கும்ல, அப்படி அரசியல் முக்கியமாக சாப்பாடு முக்கியமான ஒரு பையனை கேட்கும்போது கேட்பாங்க இல்லைங்களா? அதை மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு முக்கியம். அது 365 நாளும் எல்லாருக்குமே பசிக்கும், எல்லா உயிரினங்களுக்கும் பசிக்கும். நீங்கள் ஜோதிடர்களாக இருக்கிறதால நான் என்கிட்ட யாராவது வந்தாங்கன்னா நான் ஒரே விஷயத்தை தான் சொல்லுவேன், அமாவாசை பௌர்ணமிலாம் நான் கொடுக்கவே மாட்டேன் பரிகாரமாக. எல்லா நாளும் போய் சாமி கும்பிடு, எல்லா நாளும் சாமி கும்பிடு, எது கொடுக்குதோ கொடுக்குது வாங்கிக்கோ, நன்மையோ தீமையோ ரெண்டும் தான் வாழ்க்கையில் ஸ்பேஸ் பண்ணி தானே ஆகணும். அப்படியேப்பட்ட ராமரே எல்லாத்தையும் தாண்டி தானே வந்திருக்காரு அப்படின்னு சொல்லுவேன். இப்போ சனி பகவான் பற்றி தான் நான் பேச வந்திருக்கேன். அம்மா செல்வி அம்மா தான் எனக்கு அதை எனக்கு சூஸ் பண்ணி கொடுத்தாங்க, அவங்களுக்கு நன்றிம்மா. ஏன்னா நான் மேடையில் பேசும்போது நன்றி உரை மட்டும் சொல்லலாம், நம்ம சாரை பற்றி சொல்லலாம் அப்படின்னு நினச்சேன். அவங்க உன்னால் முடியும், ஏதாவது ஒரு டாபிக் எடுத்து பேசு அப்படின்னு சொன்னாங்க. சனி பகவான் பற்றி பேசணும் அப்படின்னா எனக்கு இப்போ சனி தசை நடக்குது போல இருக்குது, அதனால் அவரு இது உள்ள லிங்க் பண்ணி விட்டுருக்காரு. அப்புறம் அம்மா பார்க்க சொன்னாங்க, அவனுக்கு தனியை பற்றி ஏதாவது தெரியுமா அப்படின்னாங்க. எனக்கு ஒன்றுமே தெரியாதுமா அப்படின்னு சொன்னேன். அப்போ பார்த்தா எனக்கு சனி தசை நடக்குது, விரைய சனியாகவும் இருக்கும், செமையாக வச்சு செய்கிறாருங்க. அவர் சும்மா குறைலாம் சொல்ல முடியாது, நல்லாவே செஞ்சிட்டு இருக்காரு. அப்போ 12 பாவங்கள் சனி நின்றால் என்ன பலன் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி, சனி வந்து இரவில் பிறந்த குழந்தைங்களாம் தகப்பன் தானே, அப்பா தானே, தெரியும் இல்லையா உங்களுக்கு? அப்போ இரவில் பிறந்த குழந்தைங்களாம் கொஞ்சம் சிடு சிடுன்னு தான் இருக்குது. என் வீட்டில் இரவில் ஒரு குழந்தை பிறந்தது எந்த நேரம் அப்படி தான் இருந்தது, வச்சுட்டு தான் இருக்கேன். இப்போ தான் சரி சனி எந்த அளவுக்கு நம்மளை வச்சு செய்கிறாருன்றதை நம்ம அதை படிக்கும்போது ஜோதிடத்துக்குள்ளே வரும்போது அந்த அனுபவத்து மூலம் தான் எல்லாமே தெரியும். எல்லாமே ப்ராக்டிக்கலாக பாருங்கள். நம்ம ஃபேமிலிக்குள்ளே அம்மா எல்லா குடும்பத்தும் ஜாதகமே பார்த்தாங்க, ரொம்ப சந்தோஷமாக. அதை மாதிரி நம்ம குடும்பத்து ஜாதகத்தை நம்மளே பார்த்தா நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு ஒரு தெளிவு பிறக்கும்னு நினைக்கிறேன். அப்போ முதல் பாகத்தில் சனி இருந்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்னர், ஜாதகருடைய உயிர், அவருடைய உருவம், அவருடைய கேரக்டர் எல்லாத்தையும் சொல்லக்கூடிய இடத்துல சனி. நான் சொல்லி பலன் தாங்க சொல்கிறேன், தப்பாக நினச்சி கதை எதுவும் பேசலை, பலன் தான் சொல்லிட்டு இருக்கேன். லக்னத்தில் சனி இருந்தால் நேர்மையாக இருப்பார், நியாயமாக நடந்துக்குவார், சகிப்புத்தன்மை அதிகமாக இருக்கும், விட்டு கொடுக்குற தன்மை அதிகமாக இருக்கும். அந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மந்தமாக தான் இருப்பார். லக்னத்தில் சனி இருக்கக்கூடியவர் கொஞ்சம் மந்தமாக தான் செயல்படுவார். ஆனால் வந்து கடின உழைப்பாளியாக இருப்பார். லக்னத்தில் சனி இருக்கவங்க பயப்பட வேண்டாம், நீதியாகவும் நேர்மையாகவும் செயல்படக்கூடியவர். அப்போ லக்னத்தில் சனி. இரண்டாம் பாகத்தில் சனி. இரண்டாம் பாகம் உங்களுக்கு தெரியும், குடும்பம், வாக்கு, தனம், ஆரம்ப கல்வி, இதையெல்லாம் குறிக்கக்கூடிய இடம். இதில் சனி இருந்தாலும் சொல்லுவாங்க இல்லையா, சனி இருந்தாலே வாக்கில் பிரச்சனை, சனி உனக்கு வாக்கில் இருக்கான்னு சொல்லுவாங்க இல்லையா. அது மாதிரி ரெண்டாம் பாகத்தில் சனி இருந்தாலே கொஞ்சம் நம்ம வாக்கு கொஞ்சம் பார்த்து பேசணும், வீட்டுக்குள்ளே ஏதோ பிரச்சனை வராமல் நடந்துக்கணும். ரெண்டாம் பாவத்தில் சனி இருந்தாலே வாக்கு, அப்போ நம்ம விடக்கூடிய வார்த்தைகளை கொஞ்சம் கவனம் தேவை. வரக்கூடிய வருமானங்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் வரும், நம்ம கஷ்டப்பட்டு தான் முன்னேற வேண்டியிருக்கும். ஆரம்ப கல்வியில் கொஞ்சம் தடைப்படும். இது ரெண்டாம் பாவத்திற்கு உண்டான பலன்கள். மூணாம் பாவத்தில் சனி இருந்தால் மூணாம் பாவத்தில் இளைய சகோதரம், முயற்சி ஸ்தானம், வீரியம், முயற்சி, கீர்த்தி, வெற்றி, இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய இடம். அப்போ மூணாம் பாகத்தில் சனி இருந்தார்னா நல்லது தான் சொல்லலாம். நம்ம மூணாம் பாகத்தில் சனி இருக்கக்கூடியவர் சிறு தூரம் பயணம் பண்ணி தொழில் மேற்கொள்ளக்கூடியவராக இருப்பார். கொஞ்சம் சகோதரர்களோட மட்டும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மூணாம் இருக்கிறதுக்கூடிய சனி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல, அவர் நம்ம ஜாதகத்தை பார்த்து தான் எல்லாமே நம்ம சொல்ல முடியும். இது பொதுவான பலன்கள் தான். அவர் நல்ல கிரகமா இல்லை சுபமா அசுபமான்றதை அதை பார்த்து நம்ம முடிவு பண்ணிக்கலாம். மூணாம் இடத்துல இருக்கிற சனி நல்லா இருந்தாருன்னா நம்மளுடைய பேச்சு, வாக்கு, தகவல் தொடர்புலாம் கொஞ்சம் பெஸ்ட்டாக நம்ம வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி, நாலாம் இடம்னாலே தாயார் தானே, தாயார், அதுக்கப்புறம் வாகனம், சொத்து, இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய இடம். அப்போ தாயாருடைய உடல் மீது கொஞ்சம் கவனம் வேணும். அம்மா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயது முதிர்ந்தவர்களாக இருப்பா, கொஞ்சம் கடுங்கடுன்னு இருப்பாங்க. நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பார்த்தீங்கன்னா அம்மா வந்து பிள்ளைங்கிட்ட அந்த அளவுக்கு அக்கறை காட்ட மாட்டாங்க, கொஞ்சம் கடுகடுன்னு இருப்பாங்க. அந்த மாற்றான் தாய் சொல்கிற மாதிரி நடந்துக்கக்கூடியவராக இருப்பாங்க. நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பழைய வீட்டில் வசிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க, பழைய வாகனங்களை வைத்திருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்போ நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி அம்மாவிடம் மட்டும் அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் கொஞ்சம் ஒரு வாக்குவாதம் இருக்க மாதிரி இருக்கும், கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். ஐந்தாம் இடத்தில் சனி பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியத்தை சொல்லக்கூடிய இடம், தாத்தா, முதல் குழந்தை, ஜோதிடம், அதுவும் ஐந்தாம் இடம் தான் வருது. காதலும் ஐந்தாம் இடம் தான் வருது. அப்போ ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பார்த்தீங்கன்னா மூணாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்ப்பார். அப்போ திருமணம் பார்த்தீங்கன்னா ஒரு காதல் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ காதல் திருமணம்னா கொஞ்சம் சீக்கிரம் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் வரும், டிவோர்ஸ் வரைக்கும் கொண்டு போயிட்டு விட்டுரும், அதை மாதிரிலாம் இருக்குது. அப்போ ஐந்தாம் இடத்துல இருக்கிற சனி குழந்தைகளுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் வரும், அவங்களுடைய கல்வியில் கொஞ்சம் தடை வரும். அவங்க குழந்தைங்க மேலே கொஞ்சம் அதிகமான கவனம் செலுத்தினா நல்லது. ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி ருண ரோக சத்ருசானம், கடன் சுமை, வம்பு வழக்கு, சண்டை சச்சரவு எல்லாத்தையுமே கொடுப்பாரு நம்ம சொல்லலாம். ஆனால் சனி இருந்தால் நல்லது தாங்க. எதிரிலாம் எதிரிக்கு எதிரி நண்பன்ற மாதிரி சனி இருந்தால் பிரச்சனை இல்லை, ஓரளவுக்கு எதிரியை ஃபேஸ் பண்ணிடுவார். கடன் இருக்கா ஓரளவுக்கு கடுமையாக உழைப்பு பண்ணி அந்த கடனையும் அடைச்சிடுவார். ஆறாம் இடத்துல இருக்கிற சனி நம்மளுக்கு நல்ல இடத்துல இருந்தாலும் அரசு தொழில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் நம்மளுக்கு கிடைக்கும். அடிமை தொழில் புரியுறவங்களாம் ஆறாம் இடத்துல தான் இருப்பாங்க. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி நம்மளுக்கு ஓரளவுக்கு நன்மையை தான் செய்வார். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி, ஏழாம் இடம் என்பது கணவன் மனைவி, கலத்திரம், கூட்டாளிகள், நண்பர்கள், இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடத்துல சனி பகவான் இருந்தாருன்னா ஓரளவுக்கு கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் நல்லது. ஒரு முதிர்ந்த தோற்றம் இருக்கும் சொல்லுவாங்களே, கணவருக்கு 40 வயசுனா மனைவிக்கு 42 வயசு, கண்ணாடிலாம் போட்டு வயசான தோற்றமாக இருக்கும். அவங்களுடைய திருமணம் வந்து லேட்டாக நடக்கிறதுக்கான தாமதமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏழாம் இடத்துல இருக்கிற சனி வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஏழாம் இடத்துல சனி இருந்தாலும் கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது கொஞ்சம் நல்லது அப்படின்னு நான் சொல்வேன். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி, எட்டாம் இடம் என்பது ஆயுளை குறிக்கக்கூடிய இடம், மரணத்தை குறிக்கக்கூடிய இடம், விபத்துக்களை ஏற்படுத்தக்கூடிய இடம், திதி அதிர்ஷ்டம் கூட சொல்லலாம் எட்டாம் இடம். அப்போ எட்டாம் இடத்துல இருக்கிற சனி என்ன பண்ணுவாருன்னா ஏழாம் பார்வையாக குடும்பத்தை பார்ப்பார். ரெண்டாம் பார்வை காலபுருஷனுக்கு ரெண்டாம் பார்வையாக, ஏழாம் பார்வையாக காலபுருஷனை பார்ப்பாரு, குடும்பத்தை பார்ப்பாரு. அப்போ குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும், வம்பு வழக்குகள் பிரச்சனைகள் வரும், தீராத நோய் இருக்காங்க. இப்போ யாருக்கு தான் நோய் இல்லை? எல்லாம் சொல்லுவாங்களே பிபி சுகருன்னு இது எல்லாமே தீராத வியாதி தான். அதுக்கு நம்ம டேப்லெட்லாம் போட்டு 90 வயசு இருக்கிறவங்களாம் இருக்காங்க, பார்த்துருக்கோம். அப்போ 8ல் சனி இருந்தால் பிரச்சனை இல்லை, தீர்க்க ஆயுள் உண்டு. ஏதாவது ஒரு ரகசியம் அவரால் காக்கப்படும். 8ல் இருக்கக்கூடிய சனி ஏதாவது ஒரு ரகசியம் வச்சிருப்பாரு. திடீர் அதிர்ஷ்டமும் உண்டு, திடீர்னு விபத்துகளும் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். 9ல் சனி தந்தை, தர்மம் செய்யக்கூடியவராகவும் புண்ணியம் செய்யக்கூடியவராக இருந்திருக்கணும். தர்மம், புண்ணியம், மேல்நிலை கல்வியை குறிக்கக்கூடிய இடம், உயர்நிலை கல்வி. அப்போது அப்பாவுக்கும் மகனுக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அப்பாவுடைய தொழிலை மகன் எடுத்து செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். அப்பா கொஞ்சம் ஆன்மீக நாட்டமுடையவராக இருப்பார். அப்பாவுக்கும் மகனுக்கும் கருத்து வேறுபாடு இருந்தால் கூட நம்ம கொஞ்சம் தொலைதூர பயணம் மேற்கொண்டு தனித்தனியாக இருந்தால் பிரச்சனைகள் வராது. அப்போ 9ஆம் இடத்துடைய சனியோடைய பலன் அதுதான். 10ஆம் இடத்தில் சனி, 10ஆம் இடத்தில் சனி வந்து ஜீவனக்காரகன், கர்மக்காரகன், ஆயுள்காரகன், தொழில்காரகன் 10ஆம் இடத்துல. அப்போ 10ஆம் இடத்துல சனி இருக்குது, ரொம்ப சிறப்பாக தருங்க. உங்களுக்கு எந்த தொழில் வேணுமோ அது சனியோட தொழில் எதுவாக இருந்தாலும், அது இரும்பு சம்மந்தப்பட்ட தொழிலாக இருக்கலாம், ரசாயனம் சம்மந்தப்பட்ட தொழிலாக இருக்கலாம், மண்பாண்டங்கள் செய்கிற தொழில், விவசாயம், என்ன பெட்ரோலியம், இதை மாதிரி எந்த தொழிலை நீங்கள் ஏற்று செஞ்சாலும் சனியோட பவர் உங்களுக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா அதன் மூலம் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகள் ஏற்படும். 100% கேரண்டியாக சொல்லலாம். அதன் மூலம் உங்களுக்கு கௌரவம் கிடைக்கும், செல்வாக்கு கிடைக்கும். அப்போ 10ஆம் இடத்துல கூடிய சனி இருந்தால் மிக மிக சிறப்புன்னு நான் சொல்லலாம். 11ஆம் இடத்தில் உள்ள சனி, 10ஆம் இடத்திற்கு அது 2ஆம் இடம் இல்லையா, வருமான ஸ்தானம். அப்போ கண்டிப்பாக மூத்த சகோதரம், அபிலாசைகள், நம்மளுடைய அதிர்ஷ்டம் மேன்மையை குறிக்கக்கூடிய இடம் 11ஆம் இடம். 11ஆம் இடம் இருக்கக்கூடிய சனி பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், அபிலாஷைகளை எல்லாம் பூர்த்தி பண்ணுவார். நமக்கு நிறைய லாபத்தை கொடுப்பார். ஒரு தொழில் மூலம் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், ஒரு தொழிலதிபரான ஒரு அங்கீகாரம், அதன் மூலம் நிறைய வருமானம், நம்மளுடைய ஆசைகள்லாம் பூர்த்தி பண்ணக்கூடிய இடமாக 11ஆம் இடம் இருக்கும். என்னன்னா கொஞ்சம் பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூத்த சகோதரனும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அதுக்கப்புறம் 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி, 12ஆம் இடம் என்பதே மோட்ச விரயம், கஷ்டம், வெளியூர் வெளிநாடு பயணம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம்தாங்க. ஏன்னா எனக்கு 12ல் விரய சயனம் தான். நம்ம ஒரு காசு ஒரு அளவுக்கு சேர்த்து வைப்போம், ஏதாவது ஒரு ஐடியாவுக்கு வச்சுருப்போம். அது 12ஆம் இடம் மருத்துவம், சிறைச்சாலை இல்லையா, நல்ல காலம் ஜெயிலுக்கெல்லாம் போல பயப்படாதீங்க. அப்புறம் சிறைச்சாலை, நான் நினச்சேன் என்னடா இது நமக்கு இது சார்கிட்ட வந்து படிக்கிற வரைக்கும் நமக்கு தெரியாது, எனக்கு ஏன் அந்த மாதிரி பிரச்சனை வருது, எனக்கு ஏன் அந்த மாதிரி பிரச்சனை வருதுன்னு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் சாரோட ஜாதகம் உன்னை ஆய்வு பண்ணி பாருன்னும் போது, என்ன ஆய்வு பண்ணும்போது தான் தெரியல, 12ல் எனக்கு சனி போல இருக்கு, எனக்கே தெரியல. அது விரேசன், அவர் என்னை மட்டும் சும்மா விடுவார், சத்யானா விட்டுருவார். அவர் கர்மாக்காரங்க இல்லையா, போன ஜென்மத்தில் என்ன பண்ண எனக்கே தெரியலங்க. நானும் யோசிச்சு யோசிச்சு பார்க்க எதனா பண்ணியிருப்போமோ. அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போகிறோம், ஹாஸ்பிட்டலுக்கு நமக்கு என்ன சம்மந்தம், எங்கே நர்ஸாக இருந்திருப்போமோ, நம்ம யாருக்காவது ஊசி ஈசி போட மறந்துட்டு இருப்போமோ. அடிக்கடி ஏன் நேற்று கூட ஹாஸ்பிட்டல் போய் இசிஜி பண்ணிட்டு வந்தோன்னா பார்த்துக்கோங்களேன், எப்படி வச்சு செய்கிறாரு தெரியுமா. 12ல் சனி விரையன்னா அப்படி கொடுக்குறாரு. இது ப்ராக்டிக்கலாக நான் எனக்கு மட்டும் சொல்கிறேன், ஒருவேளை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். 12ல் இருக்கக்கூடிய சனி வந்து எனக்கு விரயம் தாங்க கொடுக்குறாரு. அந்த விரயத்தை நான் எப்படி பாசிட்டிவாக மாத்திரம் தெரியுங்களா? ஐயா கிட்ட ஜோதிடம் கற்றுக்க வந்தேன், மன்னிச்சு விட்டுட்டாரு என்ன, சூப்பர் மணி அப்படியே போயிடு அப்படின்ட்டு. அப்போ அந்த செலவெல்லாம் என்ன பண்ணிருச்சேன், சார்கிட்ட போட்டோம். அப்படி என்னோட ஜோதிட செலவு எங்கள் வீட்டுக்காரர் சொல்லிட்டேன், உனக்கு மருத்துவ செலவு வேணா ஜோதிட செலவு வேணுமா கேட்டேன். இன்னொன்று சொல்லிட்டேன், வீட்டில் வேலை நடக்கணுமா நடக்கக்கூடாதா, ரெண்டு விஷயத்த கேட்டேன். பரவாயில்லம்மா, நீ ஆக்டிவாக இருந்து வேலையும் பாரு, வீட்டில் படிக்கவும் செய்யணும். ஆமாம், மருத்துவ பெட்டில் போய் பார்த்துக்கிட்டா இதுங்களா நை நைன்னு இதுங்களாம் யார் பார்த்துக்கிட்டு இருக்குது, ஒன்றும் பண்ண முடியாது. சொல்லிட்டேன் நான், எவ்வளோ செலவுலாம் பரவாயில்ல, நீ ஜோதிடமே படி, நம்ம ஐயா தான் நம்மளுக்கு முன் உதாரணம். எங்கள் ஃபேன்ஸ் நிறைய பேர் எங்கள் வீட்டில் இதை பாருங்க, என் பையன் வீடியோ எடுக்கிறான் பாருங்க, ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம சாருக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. நான் சொல்லிட்டேன். அப்புறம் 12ல இருக்க சனி, இப்போ சப்போஸ் உங்களுக்கு சனி விரயத்தில் இருக்காரு அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மருத்துவ செலவை ஒரு நம்ம எப்படி மாற்றிக்கலாம் அப்படின்னா, ஒரு சின்ன தலைவலி ஜுரம் வருதா, ஒரு 2 நாள் சீன் போடுங்க ஹஸ்பண்ட் கிட்ட, ஐயோ அங்கே சளிங்க அப்படின்னம்னா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிடுவார். அது விரய சனியில் போயிடுது இல்லை, ஏதோ ஒன்று விரயமாக ஒன்று நடக்கிறது, நம்ம போகிறது, பயணம் பண்ணுறது, இதெல்லாம் விரயம் தானே. அவருக்கு தேவை விரயம். அது எப்படி பண்ணால் என்ன? நீங்கள் ஆன்மீக ஊருக்கு போகலாம், இல்லை பயணம் பண்ணலாம், இல்லை நம்ம முக்கியமான ரிலேட்டிவ்ஸ் போய் பார்க்கணுமா, ஜாலியாக போய் பார்த்துட்டு வாங்க, தொலைதூரம் பயணம் பண்ணுங்க. அப்போ என்ன பண்ணணும்னா பன்னெண்டில் இருக்க சனி கொஞ்சம் விரயத்தை கொடுப்பாரு. அப்போ விரயத்தை நம்ம அதை பாசிட்டிவாக நெகட்டிவாக மாற்றுற விஷயங்கள் நம்ம கையில் தான் இருக்குது. அதை நீங்கள் பாசிட்டிவாக மாற்றிக்கோங்க. இது எல்லாமே 12 பாகத்து சனி இருக்கா. அப்போ சனி வந்துடுச்சு, என்னால் ஒன்றும் பண்ண முடியல, நிறைய பிரச்சனையில் இருக்குன்னா சில பரிகாரங்களை எங்கள் ஐயா சொல்லியிருக்காரு. எல்லாராலையும் போக முடியாது, போகிறவங்களால போக முடிஞ்சால் திருநள்ளாறு போயிட்டு தர்பாரண்யேஸ்வரரை பார்த்துட்டு வாங்க, அது ஒரு பரிகாரம். அது இல்லை அப்படின்னா எங்கள் ஐயா சொல்லியிருக்காரு, வரவங்க கஷ்டத்தில் தான் வருவாங்க, அவனுக்கு போயிட்டு இந்த பரிகாரம் பண்ண அதுங்க எவன் நேரத்தில் பண்ணாச்சு தலையெழுத்தேன்னு தான் இவன்கிட்ட வந்தான், இவன் என்னடானா அதுங்க போ இங்கே போன்னு சொல்லி நம்மளை செலவு மேலே செலவு வைக்கணும். அது மாதிரி அப்படி செலவெல்லாம் சொல்லாதீங்க. உங்கள் பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலுக்கு போங்க. சனி கினி பாருங்க, சனியை பற்றி பேசுகிறேன். இன்றைக்கி சனிக்கிழமை 9:10 ராகு காலத்தை விளக்கு போட சொல்லுங்கள், எழுதி போயத்தை சொல்லுங்கள். ஒரு 9 வாரம் அதோடைய வீரியம்லாம் கொஞ்சம் குறையும். அது இல்லைன்னா ஆஞ்சநேயர் வழிபட சொல்லுங்கள். முடிஞ்சால் வெத்தலை மாலை, இல்லைன்னா என்ன சொல்லுவாங்க ஓட்டடை மாலை சாத்துவாங்க இல்லையா, அந்த மாலை சாத்துங்க. விநாயகரை வழிபடலாங்க, ரொம்ப ஈஸியான சொல்யூஷன். கையில் ஒரு விநாயகர் ஃபோட்டோ வச்சுக்கோங்க. எங்கள் சார் அடிக்கடி சொல்வார், சனியோட வீரியம் அதிகம் இருக்கா விநாயகரை கும்பிடுங்க. நினைக்கும் போல நான் விநாயகர் தான் கையில் வச்சிருக்கிறது, பார்த்துக்குப்பா பார்த்துக்குப்பான்றது எப்படி பார்த்துக்கிறாரு தெரில, ஆனால் தள்ளிக்கிட்டே வந்துட்டார் ஓரளவுக்கு. எனக்கு அது மாதிரி பார்த்துக்குவார், ஓரளவுக்கு பார்த்துக்குவார் விநாயகரை வழிபாடு. இல்லை ஒரு குடும்பத்தில் ஒரு 3-4 பேருக்கு சனி தசை நடக்கும், பார்த்துருக்கீங்களா? 2-3 பேருக்கு சனி தசைனா ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். அப்போ எங்கள் ஐயா சொல்லியிருக்காரு, அப்படி ரொம்ப ஒரு 3-4 பேருக்கு கஷ்டம் இருக்குது அப்படின்னா மார்கழி கார்த்திகையிலலாம் மாலை போட்டு மலைக்கு போயிட்டு வந்து ஐயப்பனை போய் தரிசனம் பண்ண, அந்த 42 நாள் விரதம் இருந்து ஐயப்பனை தரிசனம் பண்ணனா அதோடைய பலன் பார்த்தீங்கன்னா அபிவிருத்தியாக இருக்கும் நமக்கு. நம்ம குடும்பத்தில் இருக்க பூர்வ புண்ணியத்தில் இருக்கக்கூடிய பாவங்கள்லாம் கூட கழிஞ்சு, அந்த கர்மாலாம் கழிஞ்சு சனி நம்மளுக்கு நல்லது பண்ணுவாராம். அப்போ ஆன்மீக பயணமாக அதை மாலை போட்டுட்டு போயிட்டு நீங்கள் சாமியை கும்பிட்டீங்கன்னா அதோடைய பிரச்சனையெல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த மேடையை அமைச்சு கொடுத்த நால்வர் சுபா மேம், சுபா மேம் பற்றி சொல்லணும்னா அங்கேருந்து அடிப்பாங்க. ஆமாம், சுபா மேம் சொல்லணும். ஆமாம், இதுக்கு ஒரு தூண்கள் அம்மா சொன்ன மாதிரி பில்லர்னு சொல்லிட்டாங்க, 4 பில்லர்கள்னு. Gajalakshmi ma'am, Subha ma'am, Jayashree ma'am, Jayashree மேம்க்கு வாழ்த்து சொல்லணும். நீங்கள் தான்மா பின்னாடி பார்க்குறீங்க, உங்களை தான் சொல்லிட்டு இருக்கேன். அவங்க மணிகண்டர் ஐயா சார், பாவம் அவர் நேற்றுலேருந்து ஃபோன் பண்ணி வழி எங்க சார், வழி எங்க சார், மணிகண்டன் ஐயா சார் ரொம்ப நன்றி சார், ரொம்ப தொல்லை பண்ணிட்டா இருக்கு. அப்போ 4 பில்லர்னு சொல்கிறவங்க 4 பேருக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லியிருக்கேன். அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள் சார். ரொம்ப thanks sir. போதுமா சார்? நம்ம சொல்லணுமா சார்? சரி, நம்ம தேவைப்பட்டா வச்சுக்கோங்க. 9944326698 சத்யா, மதுராந்தகம். ரொம்ப நன்றி சார்.
இருமா இருமா வந்துடுறேன். ஆரம்பத்தில் ஆரம்பித்த ஸ்பீடு கடைசி வரைக்கும் இதில் வந்து 1.5 வருஷம் ஒன்றும் ஆகலை, இப்போவே இந்த சரவடி வெடிக்கிறாங்கன்னா இவங்கெல்லாம் ஜோதிடத்துறைக்கு வந்தாங்கன்னா என்ன நடக்க போகுதுன்னு நினச்சி பாருங்க. கண்டிப்பாக என் பேரை பயங்கரமாக காப்பாற்றுவாங்க அவங்க ஊரில், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. 12ல் சனி இருந்தால் ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொல்லி சொன்னாங்க இல்லையா, இதுக்கு ஒரு பரிகாரம் கொடுத்துடலாமா? சரி, முதல் பரிகாரமே என்னன்னா செருப்பு போடாமல் நடக்கணும். இதுதான் பரிகாரம். உண்மையாலுமே செருப்பு போடாமல் நீங்கள் நடந்து பாருங்க. வீட்டுக்கு போய் வெளியில் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா கால் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே போங்க. இந்த 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு எந்த விதமான தோஷத்தையும் செய்ய மாட்டார். 12ஆம் இடங்கிறது செருப்பு, ஓகேவா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க, செருப்பை தூக்கி போட்டுட்டு பாதத்தில் நடக்கிறீங்க. ரோட்டில் இருக்கிற அழுக்கெல்லாம் உங்கள் பாதத்தில் படும். மீண்டும் வந்து காலை கழுவுறீங்களா? கழுவுறீங்களா? கழுவுலையா? கழுவுனா அது போயிருமா? அப்போ என்னாகும்? உங்களுடைய 12ஆம் இடம் சனி விரயமாயிரும். அவ்வளோதான் விஷயம். ஸோ இந்த மாதிரி வந்து எல்லாத்துக்கும் இருக்குது. அப்பப்போ டைம் கிடைக்கும் போது சொல்கிறேன். 12ஆம் இடத்தை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணதுக்காக இந்த பரிகாரம். ஸோ அவர்களுக்கு இப்போ பொன்னாடை போற்றி சிறப்பு கௌரவம் செலுத்துகிறோம். வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்.